போகிறவர்கள் பெருகிவிட்டார்களே தவிர மனிதனுக்கு மனிதன் பரிகாரம் செய்வதற்கு தயாராக இல்லை. அவங்கவுங்க விதை விதைத்தவன் அவர் தான் போகணும்னு நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கு காலம் மாறி போச்சு. அதில் தான் இன்றைக்கி நாங்கள் இந்த கம்பராமாயண கருத்துக்கள் எவ்வளவு இருக்கு, இவ்வளவும் சொல்ல முடியாது. தொட்ட இடங்களிலெல்லாம் குடும்ப உறவுகளுக்கும் ஏற்ற செய்திகள் நிறைய இருக்கு. சமுதாய சிந்தனைகள், சமுதாயத்தினுடைய பொறுப்புகளை அதிகம் அதிகரிப்பதற்கும் வேண்டிய செய்திகள் அங்கே இருக்கிறது. அதனால் இந்த அறிஞர் பெருமக்கள் இங்கே நாலு பேர் வந்திருக்காங்க. இந்த நாலு பேருமே ரொம்ப அருமையாக மெத்த படித்த பெருமைக்குரியவர்கள். பேராசிரியர் டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் தருமபுரம் ஆதீன கல்லூரியினுடைய பேராசிரியராக திகழக்கூடிய பெருமைக்குரியவர். அவர்கள் மெகா தொலைக்காட்சியிலே நிறைய நீங்க அவங்கள பார்த்திருக்கலாம். இலக்கிய வளம் நிறைந்த பேச்சாளர். அவர்களுக்கு சைவ பேரொளி என்று மிகப்பெரிய உயரிய விருதினை அளித்து மகிழ்ந்திருக்கிறது தருமபுரி ஆதீனம். ரொம்ப தலை சிறந்த ஆய்வாளர், சைவ சமயத்திலே நுண்மான் நுழைபலம் பெற்றவர். அவர்கள் பல தலைமையிலே, பல அறிஞருடைய தலைமையிலே வலம் வரக்கூடிய பேச்சாளர். இன்றைய தினம் வேலூர் கம்பன் கழகம் உங்களை அழைக்கிறது என்று சொன்னபோது ஆர்வத்தோடு புறப்பட்டு வந்து நம்முடைய ஆர்வத்தை பூர்த்தி செய்கிற அளவுக்கு கம்பனிலே ஆழங்கால் பட்டு சில செய்திகளை சொல்வதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போல அந்த அணியிலே பேச இருப்பவர் வாசு சசிகுமார் அவருடைய தந்தையார் நம்முடைய பெரியவர் மூத்த தமிழறிஞர் பதினாறு வயதுடையவர் அவருடைய தந்தையார். சமீபத்தில் அவருக்கு நடந்த எண்பதிலே நான் கலந்து கொண்டு உரையாற்றினேன். ஒரு மூத்த தமிழ் அறிஞருடைய பிள்ளைதான் அவர். கும்பகோணத்திலிருந்து இங்கே வருகிற திருவிடை மருதூரிலிருந்து வந்திருக்கிறார். அவரும் ஒரு இஸ்லாமிய பள்ளியில், மேல்நிலை பள்ளியிலே முதுகலை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஜெயா தொலைக்காட்சியிலே எப்பொழுது நடந்து நடக்கிறார் நடந்தாலும் அந்த சிறப்பு நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று தொடர்ந்து பேசி வருகிற ஒரு அருமையான பேச்சாளர். அப்படிப்பட்ட வாசு சசிகுமார், டாக்டர் முத்துலட்சுமி இருவருமாக கம்பனுடைய கருத்துக்கள் அதிகமாக சென்று சேர வேண்டிய இடம் குடும்பம்தான். பெற்றோர்களுக்கு, கணவனுக்கு போகணும், மனைவிக்கு போகணும், குழந்தைகளுக்கு போகணும், பெரியவங்களுக்கு போகணும். அவ்வளவு செய்திகளும் அவர்களுக்கு ஏற்ற வகையில் உள்ளே நுழைந்தால் கம்பனை நம்ம மேடை போட்டு பேச வேண்டாம். அதாவது போய் சேர வேண்டிய இடத்தில் சேராததனால் தான் இப்படி.